Okay sir.
வீட்டு பாடத்தை எடுப்போமா? யார் முதல் போக போறீங்க?
திலுக்ஷிகா சார்.
சரி, திலுக்ஷிகாண்டியை நாங்கள் போடுவோம் முதல். அடுத்ததாக யார் போட போறீங்க?
Sir Sakeetha sir.
Sakeetha. சரி, திலுக்ஷிகா, சக்கீதா, அப்புறம் கம்சிகாவும் கையத்திருந்தீங்கள். மூன்றாவதா கம்சிகாவும் போவோம். சரியா? திலுக்ஷிகா நீங்க போங்கம்மா.
வினாடிகளில் தரப்பட்டுள்ள காலத்தை நிமிடங்களில் எடுத்துரைக்க. 60 செகண்ட்கள் ஒரு நிமிடம். 120 செகண்ட்கள் 2 நிமிடங்கள். 240 வினாடிகள் 4 நிமிடங்கள். 300 வினாடிகள் 5 நிமிடங்கள். 1200 வினாடிகள் 20 நிமிடங்கள். 3600 வினாடிகள் 62 நிமிடங்கள். வினாடிகளில் தரப்பட்டுள்ள பின்வரும் காலங்களை நிமிடங்கள், வினாடிகள் என்பவற்றில் தருக.
இருங்கம்மா திலுக்ஷிகா, நாங்க கடைசி ஆறாவது கேள்வி இருக்கு தானே, நாலாவது கேள்வியில ஆறாவது பாகம்.
ஓ சார்.
3600 செகண்ட்கள் வினாடிகள் என்ன?
ஓ சார்.
அதுல என்னண்டுமா நீங்கள் 62 நிமிடங்கள் என்று கணக்கெடுத்தீங்கள்?
3600 60ஆல பிரிச்சு வகுத்தேன் சார்.
60ஆல வகுத்தீங்களா? இப்ப நாங்க 60ஆல வகுத்ததை 60ஆல பெருக்கினா எவ்வளவு வரும்? அதே தான் வரணும் இல்லையா?
ஓ சார்.
நீங்க 60ஆல பெருக்கி பாருங்கம்மா. இந்த செய்முறையை வச்சிருக்கிறீங்களா இதுக்கு?
இல்ல சார்.
சரி, ஒருக்கா செய்முறையை செய்து செய்து பாருங்க. 3600 செகண்ட்களை 60ஆல வகுத்து பாருங்க. 3600 60ஆல வகுத்தா பிரச்சனை இல்லை. 6 6 36 என்ன?
60 160 வரும். இவர் உங்களுக்கு வேற வேற வெவ்வேறு கணக்கு முறைகள் இருக்குதம்மா. இதை பின்னாடியில நான் உங்களுக்கு காட்டித்தரேன். சரியா? இதுல வந்து 10 தர 10 100 இல்லையா? விளங்குதா பிள்ளைகள்? 10 தர 10 100. அப்ப இந்த 60ல 10 தர 10 100. இப்ப இந்த 100 நாங்கள் கணக்கு எடுத்துட்டோம். சரியா? இந்த 100 100 சரியா போயிட்டுது. இப்போ 6 தர 6 36. இது உங்களுக்கு சில நேரம் குழப்பம் கொண்டு வரலாம். அது இந்த முழு விவரம் தராம நான் உங்களுக்கு ஒரு பிறகு இதுன்ற அந்த குறுகிய வேகத்துல வந்து கணக்குற இதுகள் எல்லாம் உங்களுக்கு காட்டி தரேன். சரியா பிள்ளைகள்? நாங்கள் கணக்கள் எடுக்க வகுக்கிறது, பெருக்கிறது, பிரிக்கிறது, கூட்டுறது, கழிக்கிறது, இதுகளுக்கெல்லாம் வேகமா நாங்கள் செய்யக்கூடிய வழிகள் எல்லாம் இருக்குது. சரியா? சகிதா, என்ன விடயம்மா இதுக்கு?
60 நிமிடங்கள் சார்.
60. சரி, மற்ற பிள்ளைகள் இதுக்கு என்ன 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 பதில் போட்டிருக்கீங்க?
60 நிமிடங்கள்.
60 நிமிடங்கள் சார்.
60 நிமிடங்கள் சார்.
இதுல இருக்கிற பதில்களுக்கு எதுவும் வித்தியாசமான பதில் வந்ததா உங்களுக்கு?
இல்ல சார்.
இல்லை சார்.
சரி, அடுத்த கேள்வி சகிதா, நீங்க போற இருந்த நீங்கள் ரெண்டாவது கேள்வி.
வினாடிகளில் தரப்பட்டுள்ள பின்வரும் காலங்களை நிமிடங்கள், வினாடிகள் என்பவற்றில் தருக. 75 வினாடிகள், 1 நிமிடம் 15 வினாடிகள், 100 வினாடிகள், 1 நிமிடம் 30 வினாடிகள், 150 வினாடிகள், 2 நிமிடங்கள் 30 வினாடிகள், 200 வினாடிகள், 3 நிமிடங்கள் 20 வினாடிகள், 250 வினாடிகள், 4 நிமிடங்கள் 10 வினாடிகள், 325 வினாடிகள் 5 நிமிடங்கள்.
இது என்னன்னு நீங்கள் சரியா எடுத்தீங்களம்மா? 325 வினாடிகள் 5 நிமிடங்கள் என்று.
60ஆல பிரிச்சேன் சார்.
60ஆல பிரிச்சிங்களா?
ஓ சார்.
சரி, 60ஆல பிரிச்சா 5000 எவ்வளவு?
5030 சார்.
30. அப்ப 25 எங்க உங்களுக்கு கணக்கெடுக்க வருது? 5000 30ண்டா 60 எவ்வளவு? 60ஆல பிரிச்சா 5 ஐ 6 ஐ 0 ஐ சுழியம் சுழியம் ஐ 6 30 என்ன என்றா 25 மீதியா வருகுது. 25 60ஆல வகுக்கலாமா? 25 மீதியா வருகுது இல்ல?
முடியாது.
இது என்ன இதுல இருக்குது? வினாடிகளா நிமிடங்களா?
5 நிமிடங்கள் 25 வினாடிகள் சார்.
ஆமா. விளங்குதா பிள்ளைகள்?
ஓ சார்.
சரி, இதே எப்படியா உங்களுக்கு எல்லாருக்கும் கிடைச்சது?
ஆம் சார்.
சரி, அதே பிள்ளைகள் எதுவும் இருந்தால் உங்களுக்கு எதுவும் பிள்ளையா விடியல் வந்து வித்தியாசமா இருந்தால் உங்களுக்கு வாய்ப்பு தரேன். நீங்களே இதுல முன் வந்து சொல்லி அதை புரிஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சரியா? இது வந்து நாங்களே எங்களை நாங்கள் திருத்திக் கொள்ற பழக்கத்தை கொண்டு வரோம். பல்கலைக்கழகம் மேற்படிப்புகள் படிக்க இந்த இது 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 இந்த பழக்கங்கள் வந்து எங்கட பிள்ளையே நாங்கள் கண்டறிஞ்சு எங்களையே திருத்திக் கொள்ற இதுகள் வரைக்கும் இன்னொருத்தர் வந்து திருத்த வேண்டிய அவசியமோ அது தேவையோ இல்லாம போயிடும். என்ன விடயத்திலும் சரி, படிப்பிலோயோ எங்களோட வாழ்க்கையிலையோ எங்களோட பழக்க வழக்கங்களையோ. சரியா? ஆனா நாங்கள் அதுக்கு உன்னதமா இருக்கணும். விளங்குதா பிள்ளைகள்?
ஓ சார்.
சரி, மூன்றாவது கேள்வி யார் எடுக்க போறீர்கள்? சக்கீதா, நீங்கள் சொல்லியிருந்தீங்களா?
சார் நான்
கிரேசியா?
சார் கம்சிகா சார்.
கம்சிகா, ஓகே.
சார்.
சரி, மூன்றாவது கேள்வி.
பொருத்தமான எண்களை எழுதுக சார். ஒரு மணித்தியாலம் சமன் எத்தனை நிமிடம் இருக்குன்னு கேட்டிருக்காங்க சார். 60 நிமிடம் சார். வினாடிகள் வந்து 3600 வினாடிகள் சார்.
சரி, சொல்லுங்க, மேற்கொண்டு வாசிங்க.
நிமிடங்களில் தருக. ஒரு மணித்தியாலம் சமன் 60 நிமிடம் சார். 6 மணித்தியாலம் சமன் 360 நிமிடம் சார். 5 மணித்தியாலம் சமன் 180 நிமிடம் சார்.
5 மணித்தியாலம்
5 மணித்தியாலம் 300 நிமிடம். 12 மணித்தியாலம் 720 நிமிடம் சார். 8 இரண்டின் மேல் 1 மணித்தியாலம் சமன் 510 நிமிடம் சார்.
இரண்டின் மேல் ஒன்று இல்லாட்டி ஒன்றின் கீழ் ரெண்டு வந்து அரை என்று நாங்கள் சொல்லுவோம். சரியா? அதை அப்ப வந்து இதை இன்னொரு முறை நீங்க வாசிக்க 8.5 மணித்தியாலம் சொல்லலாம். சரியா?
Okay sir.
எல்லாருக்கும் இதே பதிலா கிடைச்சது.
ஓ சார். ஓ சார்.
இது வித்தியாசமான விடைகள் இருக்கிறதா?
இல்லை சார்.
சரி, அடுத்த கேள்வியை வாசிங்க.
சார்.
ஆமா, நீங்களே வாசிங்க.
மணித்தியாலங்களில் தருக. 60 நிமிடங்கள் சமன் ஒரு மணித்தியாலம். 120 நிமிடங்கள் சமன் 2 மணித்தியாலம். 240 நிமிடங்கள் சமன் 4 மணித்தியாலம். 300 நிமிடங்கள் சமன் 5 மணித்தியாலம். 360 நிமிடங்கள் சமன் 6 மணித்தியாலம். 600 நிமிடங்கள் சமன் 10 மணித்தியாலம் சார்.
சரி. அடுத்தது நிமிடங்களை மணித்தியாலங்களில் தருக. அதை வாசிங்க.
90 நிமிடங்கள் சமன் 1 மணி 30 நிமிடம் சார்.
100 நிமிடங்கள் சார் 1 மணி 40 நிமிடம் சார். 115 நிமிடங்கள் சமன் 1 மணி 55 நிமிடம் சார். 150 நிமிடங்கள் சார் 2 மணி 30 நிமிடம் சார். 200 நிமிடங்கள் சார் 3 மணி 20 நிமிடம் சார். 320 நிமிடங்கள் சார் 5 மணி 20 நிமிடம் சார்.
சரி, அடுத்தது யார் வாசிக்க போறீர்கள்? கிரேசி, நீங்க போங்கம்மா.
பின்வரும் காலங்களை மணித்தியாலங்களில் தருக. ஒரு நாள் 24 மணித்தியாலங்கள், 2 நாள் 48 மணித்தியாலங்கள், 3 நாள் 72 மணித்தியாலங்கள், 5 நாள் 120 மணித்தியாலங்கள், 8 நாள் 192 மணித்தியாலங்கள், 30 நாள் 720 மணித்தியாலங்கள்.
எத்தனை கேள்வி மட்டும் நீங்க செய்த நீங்கள் கிரேசி? இதுல நீங்கள் பதிவேற்றத்துல செய்தது எத்தனை? 3
இணைக்கிறது மட்டும்
விளங்க இல்ல.
4.7 மட்டும் சார்.
சரி, அடுத்ததாக யார் எடுக்க போறீர்கள்? ருவிஷா, நீங்கள் எடுங்க. சார், நீங்க சொல்லுங்க, அப்படியே இருக்கட்டும். மன்னிக்கவும் பக்கவாட்டுல இருக்கிறதுக்கு. அதை வந்து அடுத்த முறையில நான் சரி சரி பண்ணிக்கொள்றேன். சரி, நீங்க சொல்லுங்க.
பின்வரும் காலங்களை நாட்களில் எழுதுக. 24 மணி ஒரு நாள், 48 மணி 2 நாள், 72 மணி 3 நாள், 120 மணி 5 நாள், 240 மணி 10 நாள், 300 மணி 15 நாள். ஒரு நாள் 1440 நிமிடம். அது 6440 செகண்ட்ஸ்.
எத்தனையாவது கேள்வி அப்ப எப்ப செய்றீங்க?
சார், ஐந்தாவது கேள்வி சார்.
சரி, அது கடைசியா திருப்பி சொல்லுங்க.
110 செகண்ட் 1 நிமிடம் 50 செகண்ட்ஸ்.
சரி.
75 நிமிடம் 1 மணி 15 நிமிடம். 180 செகண்ட் 3 நிமிடம். 180 நிமிடம் 3 மணித்தியாலம். 40 மணித்தியாலம் 240 நிமிடம். 120 மணித்தியாலங்கள் 5 நாள். 3 நாள் 72 மணித்தியாலங்கள். 106 மணித்தியாலங்கள் 4 நாள் 10 மணித்தியாலங்கள்.
சரி, நன்றி அப்பன். பாடத்துக்கு போமா? சரி, இதுல இன்றைக்கு அடுத்த வீட்டு பாடத்துல ஏதாவது கேள்விகள் புரியாத எதுவும் இருக்கின்றதா பிள்ளைகள்?
இல்ல சார்.
இல்லை சார்.
சரி, ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்கள். இதிலேயே தெளிவு செய்துவிட்டு அடுத்ததாக நாங்கள் நகரலாம். சரியா? சரி, 4.5 வாசிங்கள். பிரவிஷன் வீட்டை எடுத்துட்டு வாசிங்க அப்பன்.
எடுத்த காலத்தை காணல். இப்போது இரண்டு நேரங்களுக்கு இடைப்பட்ட காலத்தை காண்போம். ரவியின் அம்மா பிற்பகல் 2 மணிக்கு கடைக்கு புறப்பட்டார். அவர் வீட்டுக்கு திரும்பிய நேரம் பிற்பகல் 3:30 ஆகும். ரவியின் அம்மா கடைக்கு போய் பொருட்கள் வாங்கி வருவதற்கு எடுத்த காலத்தை காண்போம். முறை பிற்பகல் 2 தொடக்கம் பிற்பகல் 3 மணி வரை காலம் ஒரு மணித்தியாலம்.
பிற்பகல் 3 தொடக்கம் பிற்பகல் 3:30 வரையான காலம் 30 நிமிடங்கள் ஆகும். ஆகவே எடுத்த காலம் 1 மணித்தியாலம் 30 நிமிடம். முறை அம்மா திரும்பி வந்த நேரம் பிற்பகல்.
முறை 2.
முறை 2 அம்மா திரும்பி வந்த நேரம் பிற்பகல் 3:30. அம்மா புறப்பட்ட நேரம் பிற்பகல் 2 மணி. எடுத்த காலத்தை காண்பதற்கு நேரங்கள் இரண்டிற்கும் இடையிலான வித்தியாசத்தை காண்போம். மணித்தியாலம் நிமிடம் 3:30 2 மணித்தியாலம். சார் 30ல இருந்து 0 கழிச்சா 30 சார். 3ல இருந்து 2 கழிச்சா 1 சார்.
விளங்குதா? இப்ப இறுதியான நேரத்திலிருந்து தொடக்க நேரத்தை கழிக்கணும். இந்த இதுல வந்து கழிச்சு காட்டப்படுது ஏன்னா உங்களுக்கு. இப்ப அவ திரும்பி வந்த காலத்திலிருந்து அவ புறப்பட்ட காலத்தை வந்து இதுல கழிச்சு காட்டிக்க இதுல வருது. மேற்கொண்டு வாசிங்க.
எடுத்த காலம் 1 மணித்தியாலம் 30 நிமிடங்கள். ரவியின் அம்மா கடைக்கு போய் பொருட்கள் வாங்கி வருவதற்கு எடுத்த காலம் 1 மணித்தியாலம் 30 நிமிடங்கள். ஒரு செயலை செய்வதற்கு எடுத்த காலமானது அச்செயல் முடிவடைந்த நேரத்திற்கும் ஆரம்ப நேரத்திற்கும் இடையிலான நேர வித்தியாசமாகும். உதாரணம் 1.
புரியுறதா பிள்ளைகள்? இல்லைங்க, நெட்க ப்ரொவிஷன். இந்த உதாரணங்கள் புரிகின்றதா? எவ்வளவு நேரம், எவ்வளவு காலம் சென்றது, எவ்வளவு காலம் எடுத்தது.
ஆமா சார்.
இப்ப உங்களுக்கு வீட்டு பாடம் செய்ய நீங்க தொடங்குற நேரம் என்ன, முடிகிற நேரம் என்ன, எவ்வளவு நேரம் எடுக்குது, அந்த விடயம் தான் நீங்க காணப்படுது. சரியா காண்பிக்கப்படுது. புரிகின்றதா? இதுல ஏதும் கேள்விகள் உள்ளதா பிள்ளைகள்?
இல்ல சார்.
சரி, கிருபாஷன் வந்து நீங்கள் உதாரணம் ஒன்று வாசிங்கம்மா. வாசிங்க.
அமரா பரீட்சைக்குத் தயாராகுவதற்காக நேற்று பிற்பகல் 7:30 தொடக்கம் பிற்பகல் 10:15 வரை பாடங்களைப் படித்தார். அவர் பாடங்களைப் படிக்க எடுத்த காலத்தைக் காண்க. படித்து முடித்த நேரம் பிற்பகல் 10:15. படிக்க ஆரம்பித்த நேரம் பிற்பகல் 7:30. படிக்க எடுத்த காலத்தைக் காண்பதற்கு நேரங்களுக்கு இடையிலான வித்தியாசத்தைக் காண்போம். மணி நிமிடம்.
15 நிமிடங்களிலிருந்து 30 நிமிடங்களை கழிப்பதற்கு 10 மணித்தியாலங்களிலிருந்து ஒரு மணித்தியாலத்தை, அதாவது 60 நிமிடங்களை நிமிட நிரலுக்கு கொண்டு செல்ல வேண்டும். அப்போது நிமிட நிரலில் 15 சக 60 சமன் 75 நிமிடங்கள் ஆகின்றது. 75 நிமிடங்கள் தர 30 நிமிடங்கள் சமன் 45 நிமிடங்கள் ஆகும். மணித்தியால நிரலில் 10 மணித்தியாலங்கள் 9 மணித்தியாலங்களாகிறது. 9 மணி, 7 மணி, 2 மணி. விடை 2 மணித்தியாலங்களும் 45 நிமிடங்களும். 10.
விளங்குதா பிள்ளைகள்? இது வந்து கடன் எழுத்து கழித்தல் அவ்வளவு வந்தார். ஆனா இங்க வந்து நாங்கள் மற்ற ஏனைய மன்னிக்கவும், தசம கணக்குகள் செய்யக்க இல்லாட்டி வேற இதுகள் செய்யக்க அதுல வந்து 100 10 என்று தான் வரும். என்ன இப்ப 10 10 என்று வரும். ஆனா இப்ப வந்து இதுல நிமிடம் என்று இருக்கிறபடியா இங்க ஒரு மணத்தியாலம் எடுத்தால் அங்க நிமிடத்துக்கு மாற்றி ஒரு மணத்தியாலம் இங்கே கடன் வாங்கையில் நிமிடங்கள் வந்து 60ஆக வருது. 60ஐ மாற்றி அதோடு சேர்த்து தான் நாங்கள் கழித்துக் கொள்கிறோம். அதன் விவரம் வந்து வடிவாக சொல்லித்தரப்பட்டுள்ளது. விளங்குகின்றதா? இதுல ஏதும் கேள்விகள் ஏதும் உள்ளதா?
இல்லை சார்.
இல்ல.
இல்ல சார்.
சரி, உதாரணம் 3க்கு போங்க. கிருபாசனை நீங்களே வாசிங்க. இது
உதாரணம் 3. பாடசாலை பரிசளிப்பு விழா முற்பகல் 9:30 மணிக்கு ஆரம்பமானது. இது பிற்பகல் 1:45 மணிக்கு முடிவடைந்தது. விழா நடைபெற்ற காலத்தை காண்க. இங்கு ஆரம்பித்த நேரம் முற்பகலும் முடிந்த நேரம் பிற்பகலும் என்பதால் நேரங்களுக்கு இடையிலான காலத்தை காண்பதற்கு அந்த நேரங்களை 24 மணித்தியால நேரத்தில் எழுதிக் கொள்ள வேண்டும். விழா ஆரம்பித்த நேரம் 9:30, முடிந்த நேரம் 1:45, நடைபெற்ற காலம் 13 மணித்தியாலம் 40 நிமிடம் தர 9:30.
என்ன கழித்தல்.
4 மணித்தியாலங்கள் 15 நிமிடங்கள். நேரம் காலம் தொடர்பான பிரசினங்களின் போது நேரங்களை 24 மணித்தியால நேரத்தில் எழுதிக் கொள்வது தீர்ப்பதற்கு இலகுவாகும்.
சரியா விளங்குன்றதா? இப்ப இதே விடயம் வந்து இப்ப முடிந்த நேரம் வந்து 1:45 என்று போட்டிருந்தால் 1 மணியிலிருந்து 9 மணியை கழிப்பதென்றால் அது பிழையான இது காலத்தை தரும் என்ன. அதனால் தான் அது 24 சர்வதேச ரீதியில் எழுதுகையில் 13 என்று வருகின்றது. 13ல இருந்து வந்து கழிக்கக்கூடியதாக இருக்கின்றது சுலபமா.
சரியா? இப்ப முடிகிற நேரம் 1:45 போட்டு 1:45 1:45ல இருந்து 9:30 கழிச்சிங்கள் என்றால் அது விடை வந்து தவறாக இருக்கும். அதனால் இப்ப சில சில இப்ப ஏற்கனவே மேல் காட்டின உதாரணம் இருக்குதானே, பிற்பகலும் பிற்பகலும் இருக்கிறபடியா பிரச்சனை இல்லை. முற்பகலும் முற்பகலும் இருக்கக்கூடிய இது மருத்தியாங்களுக்கு பிரச்சனை இல்லை. பிற்பகலும் முற்பகலும் இருந்து சேர்ந்து வரைக்க முக்கியமா முற்பகல்ல தொடங்கி பிற்பகல்ல வருதுன்ற ஒரு கணக்கு, ஒரு கால நேரம், அதை வந்து 24 மணித்தியாலத்துக்கு மாத்தி விட்டு தான் செய்தால் உங்களுக்கு சரியான விடை வரும். அதை நேரடியாகவே போட்டு எழுதினீர்கள் அது கூடுதலாக பிற்பகலில் வரும் கணக்கு 12 1லிருந்து திருப்பி தொடங்குகிறது என்ன, அதனால் அது சிறிதாகவே இருக்கும். புரியுன்றதா?
ஓ சார்.
சரி பிள்ளைகள், 4.8 பயிற்சி இருக்கின்றது. 1லிருந்து 2 3 கேள்விகள், 4 கேள்விகள், 4 கேள்விகள் இருக்கின்றது. இந்த காலர் தொடர்பானதையும் பார்த்துவிட்டு அப்படியே முடிப்போமா இந்த இதுகளை, இல்லாட்டி இன்னொரு சரி வேணுமென்றால் சரி, இந்த பயிற்சியை நீங்கள் செய்துவிட்டு வாருங்கள். அடுத்த கிழமை நாங்கள் காலம் தொடர்பான கூட்டல்கள் நாங்கள் பார்ப்போம். சரியா? 4 கேள்விகள் உள்ளன. சரியா பிள்ளைகள்?
Okay sir.
சரி பிள்ளைகள், மிக்க நன்றி.
நன்றி.
நன்றி சார்.
நன்றி சார்.
நன்றி சார்.
சரி, நன்றி பிள்ளைகளே.